KANDHAR ALANGARAM பாடல்கள் 56 முதல் 60 வரை. பாடல் எண் 56. கிழியும்படி அடற்குன்றெறிந்தோன் கவி கேட்டுருகி இழியும் கவி கற்றிடாதிருப்பீர் எரிவாய் நரகக் குழியும் துயரும் விடாய்ப்பட கூற்றுவனூர்க்குச் செல்லும் வழியும் துயரும் பகரீர் பகரீர் மறந்தவர்க்கே. இதன் பொருள், வலிமை பொருந்திய கிரௌஞ்சமலை பிளக்குமாறு வேலெறிந்தவனை பற்றிய கவிகளை கேட்டு உருகி மற்ற இழிந்த கவிதைகளை கற்காமல் இருப்பீர். நெருப்புடன் கூடிய நரகக் குழியையும் துயரையும் நீர் வேட்கையுடன் இருக்கும் யமனுடைய ஊருக்கு செல்லும் வழியையும் துயரையும் அஞ்ஞானிகளுக்கு சொல்லுங்கள் சொல்லுங்கள் என்று கூறுகிறார். பாடல் 57. பொறுபிடியும் களிறும் விளையாடும் புனச்சிறுமான் தருபிடி காவல ஷண்முகவான சாற்றி நித்தம் இருபிடி சோறு கொண்டிட்டு உண்டிருவினையோ மிறந்தால் ஒரு பிடி சாம்பலும் காணாது மாய உடம்பிதுவே. பொருள், போர் புரியவல்ல பெண் யானையும் ஆண் யானையும் விளையாடும் வனத்தில் சிறு மான் பெற்றெடுத்த பெண் யானையான வள்ளியின் காவலனே ஷண்முகனே என நித்தமும் போற்றி வறியவருக்கு இருபிடி சோறாவது இட்டு நாமும் உண்டு வாழ வேண்டும். இருவினை என்னும் பெரிய தீவினையோடு நாம் இறந்து விட்டால் இந்த மாய உடம்பானது ஒரு பிடி சாம்பலுக்கும் காணாது. பாடல் 58. நெற்றா பசுங்கதிர் செவ்வேனல் காக்கின்ற நீலவள்ளி முற்றாதனத்திற்கினிய பிரானுக்கு முல்லையுடன் பற்றா கையும் வெந்து சங்கிராம வேளும் படவிழியார் செற்றார்க்கினியவன் தேவேந்திர லோக சிகாமணியே. இதன் பொருள், முற்றாத பசுங்கதிர்கள் நிறைந்த சிவந்த தினைப்புனத்தை காக்கின்ற நீல வண்ணமுடைய வள்ளியின் இளங்கொங்கைக்கு இனிய பிரான் கரும்புவில் மற்றும் முல்லை மலராகிய அம்பும் அம்பு கூடும் வெந்து காதல் நோயை உண்டாக்கி போர் செய்வதில் வல்லவனாகிய மன்மதனும் சாம்பலாகும்படி நெற்றிக்கண்ணால் அழித்த சிவபிரானுக்கு இனியவனும் தேவேந்திர லோகத்திற்கு முடிமணி போன்றவனும் முருகப்பெருமானே.
பாடல் எண் 59. பொங்கார வேலையில் வேலை விட்டோன் அருள் போலுதவ எங்காயினும் வரும் ஏற்பவர்க்கிட்ட திடாமல் வைத்த வங்காரமும் உங்கள் சிங்கார வீடு மடந்தையரும் சங்காதமோ கெடுவீர் உயிர் போமத் தனி வழிக்கே. இதற்கு விளக்கம், யாசிப்பவரிடத்து தர்மம் செய்த பலனானது பொங்கி ஆர்ப்பரிக்கும் கடலில் வேலை விட்டவரின் திருவருளைப் போல் உதவுவதற்கு எங்கிருந்தாலும் வரும். கொடுக்காமல் வைத்த பொன்னும் அழகிய வீடும் மனைவியும் உயிர் போகும் அத்தனி வழிக்கு துணையாக வருவார்களா? அதாவது கடைசி நேரத்தில் எந்த பொன்னும் பொருளும் மனைவியும் வீடும் நம்முடன் கூட வராது என்பதை என்ற வாழ்க்கை தத்துவத்தை உண்மையாக எடுத்து சொல்கிறார் இந்த பாடலில். பாடல் 60. சிந்திக்கிலேன் நின்று சேவிக்கிலேன் என்றண்டை சிற்றடியை வந்திக்கிலேன் ஒன்றும் வாழ்த்துகிலேன் மயில் வாகனனை சந்திக்கிலேன் பொய்யை நிந்திக்கிலேன் உண்மை சாதிக்கிலேன் புந்திக்கிலேசமும் காயக்கிலேசமும் போக்குதற்கே. இதன் விளக்கம், மன துக்கமும் உடம்பு துக்கமும் போக்குவதற்கு உன்னை சிந்திக்கவில்லை, நின்று சேவிக்கவில்லை, தண்டை அணிந்த சிற்றடியை வணங்கவில்லை, ஒன்றும் வாழ்த்தவில்லை, மயில்வாகனனை தரிசிக்கவில்லை, பொய்யை நிந்திக்கவில்லை, உண்மையை சாதிக்கவில்லை, எதுவுமே நான் செய்யவில்லையே இறைவா என்று வருந்துகிறார் இந்த பாடலில்.